Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாக்கியா தன்னுடைய பிரச்சனை எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு நல்லபடியாக மறுபடியும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. அங்கே ரெஸ்டாரண்ட்டில் வர கஸ்டமர் எல்லாத்துக்கும் நல்ல ருசியாக சமைச்சு எல்லாம் கொடுக்குறாங்க. வீட்டில் இருக்க கோபி செழியனை கூப்பிட்டு பேசுகிறாரு. ஆமாம் செழியா, பாக்கியா ரொம்ப பாவம் இல்லை, தனியாக இருந்து ஹோட்டலை நடத்துறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். பாக்கியாவுக்கு துணையாக இருப்பேன்னு ஒன்றை அனுப்புனா பெரிய பிரச்சனையோடு வந்துட்டேன். இனி கஷ்டப்பட்டு வேலை செய்கிற பாக்கியாவுக்கு உதவி செய்யலான்னு நான் முடிவெடுத்திருக்கேன்னு சொல்கிறாரு. இதை கேட்ட ஈஸ்வரி, ஏன் கோபி உனக்கு வேற வேலை இல்லையா? நீ தான் ரெஸ்டாரண்ட்டெல்லாம் வச்சிருக்கிறியே, அங்கே போய் வேலை செய்கிறது பத்தாதுன்னு இனி பாக்கியாவோட அந்த சின்ன கடையில் போய் வேற உதவி செய்ய போறியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். பாக்கியா கிட்ட பேசி பிஸ்னஸ் வேண்டான்னு பாக்கியாவோட வேலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு வீட்டிலையே பாக்கியாவை இருக்க வைக்கணும், அதுதான் நல்லது அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, பாக்கியாவுக்கு ஏற்கனவே அந்த கவுன்சிலர் ஏழுமலையால் நிறைய பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் பாக்கியா எப்படியாவது முன்னேறணும்னு பிஸ்னஸ் செய்யணும்னு ஆசைப்படுறா. இனி நீங்கள் பாக்கியாவை பற்றி கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்ல. இனி என்ன ஆனாலும் சரி என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டில் பாக்கியாவுக்கு பாதுகாப்பாக நான் இருந்து பாக்கியாவை நல்லபடியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேம்மா. இனி பாக்கியாவால் நம்ம குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது. அந்த ஏழுமலையாலையும் பாக்கியாவுக்கு பிரச்சனை வர நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் தேவையா கோபி? பேசாமல் பாக்கியா கிட்ட நான் பேசட்டுமா அப்படின்னு கேட்க, வேண்டாமா, இத்தனை நாள் பாக்கியா அவள் ஆசைப்பட்ட எதையுமே செய்யலை. ஆசைப்பட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சா அதையும் சம்மதிக்கன்னு கொடுத்தாச்சு. ஏதோ ஒரு பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறணும்னு நினைக்கிறா. நம்ம பாக்கியாவுக்கு உதவி செய்யலைனாலும் அதை தடுக்கக்கூடாதுல்லம்மா அப்படின்னு சொல்லி பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. பாக்கியா எப்பயும் போல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர ரொம்ப நேரம் ஆகுது. இதெல்லாம் பார்த்த கோபி பாக்கியாவுக்கு காஃபி எல்லாம் போட்டு கொடுக்குறாரு. பாக்கியா யோசிக்கிறாங்க, இது என்ன புதுசாக இருக்குது, நான் இவர்கிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லையே. அவங்க அம்மாவுக்காக இந்த வீட்டுக்கு வர கோபி எதுக்கு இதெல்லாம் செஞ்சிட்ருக்காருன்னு பாக்கியா பிடிக்காத மாதிரியே கோபியை கண்டுக்காம தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க. ஆனால் பாக்கியா கஷ்டப்பட்டு பிஸ்னஸ் செஞ்சு வீட்டுக்கு வந்து வீட்டு வேலையை பார்க்குறது எல்லாத்தையும் பார்த்துட்டு கோபி பாக்கியாவை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பாக்கியாவோட திறமை என்ன, புத்திசாலித்தனம் என்னன்னு கூட வாழும்போது தெரியல. ஆனால் இப்போ பாக்கியாவை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். தான் பசங்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் என்னை விட பாக்கியா எவ்வளோ அக்கறையாக பொறுப்பாக எவ்வளோ கவனமாக இருக்கான்னு பாக்கியாவோட நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நாளையிலேருந்து பாக்கியாவுக்கு துணையாக நான் தான் இருக்க போகிறேன். என் வேலை இருக்கட்டும், ஆனால் பாக்கியாவுக்கு நான் எப்படியாவது உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. காலையில் பாக்கியா எப்பயும் போல் வெளியில் கிளம்பும்போது இங்கே செழியன் கேட்குறாங்க, அம்மா அந்த கவுன்சிலர் ஏழுமலையால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதில்ல? இல்லைம்மா, எதுக்கு கேட்குறேன்னா அவங்கெல்லாம் பெரிய இடத்த ஆளுங்க, அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, அதனால் கண்டிப்பாக இந்த பிஸ்னஸை நீங்கள் செய்யணுமாமா அப்படின்னு கேட்க, கவுன்சிலர் ஏழுமலையால் பிரச்சனை வந்தாலும் எப்படி சமாளிக்கணும்னு தெரியும். ஏற்கனவே அங்கே மினிஸ்டர்கிட்ட அவரை வசமாக மாட்டி விட்டதே நான் தான் செழியா. அதனால் எனக்கு பிரச்சனை செய்யணும்னு அந்த ஏழுமலை நினைப்பாரு. எப்படியாவது சமாளிக்கிறேன், வேற வழி இல்லை. என்னை நம்பி அந்த கடையோட ஓனர் கடையை கொடுத்துருக்காரு. நானும் நல்லபடியாக வருமானம் பார்த்தாதானே பிஸ்னஸ் ஆரம்பித்ததுக்கே ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க பாக்கியா. எதிர்பார்க்காத மாதிரி இங்கே பாக்கியாவும் சமையலெல்லாம் செஞ்சிட்ருக்கும் போதே தன்னுடைய ரெஸ்டாரண்ட்லேருந்து வீட்டுக்கு கிளம்புன கோபி பாக்கியா ஞாபகம் வந்த உடனே அவங்களோட ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. அங்கே ஹோட்டலில் இங்கே பாக்கியாவும் செல்வியும் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சிரிச்சுக்கிட்டே கோபி போக உடனே செல்வியும், அக்கா என்னக்கா இது, கோபி சார் மறுபடியும் இங்கே வந்திருக்காரு, சாப்பிட வந்திருக்காரா இல்லை உன்னை பார்த்துட்டு பேசிட்டு போகலான்னு வந்திருக்காரான்னு தெரியலையே, அதுவும் கோபி சார் என்றைக்கும் இல்லாமல் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே வராரேக்கா அப்படின்னு கேட்கும்போது, யாராக இருந்தாலும் நம்ம கடைக்கு வந்தால் அவங்க கஸ்டமர் என்ன வேணும்னு கேட்டு சாப்பிட கொடுக்கணும், மற்றபடி இவர் மேலே மட்டும் என்ன தனியாக எனக்கு அக்கறை வரப்போதா செல்வி அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க கோபி வீட்டுக்கு போகாமல் இங்கே என்ன செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை பாக்கியா, நான் கொஞ்ச நேரம் இங்கே இருக்கிறேனே, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்ல, இல்லை கஸ்டமர் எல்லாரும் வருவாங்க, நீங்கள் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்ல, இல்லை நான் ஓரமாக உட்காந்துக்கிறேன், உனக்கு யாராலையும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு உனக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன், நீ கவலைப்படாமல் உன் வேலையை பாரு, செல்வி ஒரு காஃபி மட்டும் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி இங்கே காஃபியை வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்த கஸ்டமர் எல்லாரும் சாப்பிட்டுட்டு நல்லா ருசியான சமையலாக இருக்குது அப்படின்னு பாக்கியாவை பெருமையாக பேசிட்டு போக கோபிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி கஸ்டமர் நிறைய பேர் வரும்போது அந்த பக்கமாக கவுன்சிலர் ஏழுமலை முன்ன மாதிரியே தன்னுடைய ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வர, எவ்வளோ கஸ்டமர் வராங்க பாருங்கண்ணே, உங்களையே எதிர்த்து திட்டம் போட்டு உங்களை மினிஸ்டர்கிட்ட மாட்டி விட்டது மட்டும் இல்லாமல் பாக்கியா எவ்வளோ திமிர் இருந்தால் எவ்வளோ தைரியம் இருந்தால் மறுபடியும் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பாங்க, உங்கள் இடத்துல இவங்க கடை வச்சு நடத்தவே கூடாதுன்னே அப்படின்னு ஏழுமலையோட ஆளுங்க இப்படி சொல்ல உடனே ஏழுமலையும், நாளைக்கு இருக்கு இந்த பாக்கியாவுக்கு, அந்த மினிஸ்டர் என்ன என்னெல்லாம் கேள்வி கேட்டாரு தெரியுமா, அதுக்கு காரணம் இந்த பாக்கியா, பாக்கியாவோட பையனை உள்ளே அனுப்பி இவங்களை கடையை திறக்க விடக்கூடாதுன்னு பெருசாக திட்டம் போட்டேன். ஆனால் பாக்கியா நான் நினச்ச மாதிரி இல்லை, சாதாரண ஆளே இல்லை, மினிஸ்டர் மூலமாகவே என் திட்டத்தை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு பிஸ்னஸ் செய்கிறாளா, நாளைக்கு நான் வந்து இவ எப்படி பிஸ்னஸ் செய்கிறா சம்பாதிக்கிறான்னு பார்க்க தானே போகிறேன். என்னோட இடத்துல இந்த பாக்கியா என்னைக்கும் கடை திறந்து பிஸ்னஸ் செய்யவும் கூடாது, இவங்களுக்கெல்லாம் வருமானம்னு வரவே கூடாது, இந்த ரெஸ்டாரண்ட்டை இல்லாமல் செய்கிறது தான் என்னுடைய எண்ணமே அப்படின்னு பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டில் நிறைய கஸ்டமர் வரதை பார்த்துட்டு ஏழுமலை ரொம்ப கோவமாக தன்னுடைய ஆளுங்க கிட்ட சொல்லிகிட்டே அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. உடனே வேலையெல்லாம் இங்கே பாக்கியா முடிச்சுட்டு, கோபி இங்கே என்ன தான் செய்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது சாப்பிட வேணுமா, நீங்கள் எதுக்காக ஏன் ரெஸ்டாரண்ட்டில் வந்து உட்காந்துட்ருக்கீங்கன்னு கேட்கும்போது, எல்லாம் ஒரு காரணமாக தான். நீ வேலையெல்லாம் முடிச்சிட்டல்ல, சரி கிளம்பு. செல்வி நீ கிளம்பு, பாக்கியாவை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல. என்னக்கா இது புதுவிதமான காதலாக இருக்குது, உன்னை தேடி வர்றது, உன்னை பார்த்து சிரிக்கிறது, பேசுறதுன்னு கோபி சார் செய்கிறதெல்லாம் பார்க்கவே எனக்கு வேற மாதிரில தெரியுது. கோபி சார் உன்னை விரும்புகிறாரு போலக்கா அப்படின்னு சொல்ல, அமைதியாரு செல்வி, ஏற்கனவே ரொம்ப கோவத்தில் இருக்கேன், இப்போ தான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம், நல்லபடியாக முன்னேறதை விட்டுட்டு கோபியை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. சரி ஆகாஷ் வந்துட்டான்ல, நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பாக்கியாவும் வீட்டுக்கு வராங்க. சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி கிட்ட கோபி சொல்கிறாங்க, அம்மா பாக்கியாவோட ஹோட்டலுக்கு போயிருந்தேம்மா, ஆனால் பாக்கியாவோட கைப்பக்குவம் வேற யாருக்கும் வராது, எவ்வளோ ருசியாக சமைக்கிறா தெரியுமா, நாம் மட்டும் இல்லைம்மா, அந்த ஹோட்டலுக்கு வர எல்லாரும் பாக்கியாவை அவ்வளோ புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க, பாக்கியாவோட திறமைக்கு பக்கத்தில் வேற யாராலையும் வர முடியாதுன்னு சொல்ல, ஏன் கோபி இத்தனை வருஷமா உன் பசங்களுக்கு அம்மாவா பாக்கியா இருந்திருக்கா, அப்பெல்லாம் புரிஞ்சுக்காததை இப்போதான் புரிஞ்சுக்கிட்டியா? நீயும் பாக்கியாவும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன் தெரியுமா? பாக்கியா தான் கொஞ்சம் கூட நான் பேசுகிற எதுக்கும் இடம் கொடுக்காம இவ்வளோ கோவப்பட்டுட்ருக்கா. நீயும் பாக்கியாவும் மறுபடியும் ஒன்று சேர்ந்தா உன் பசங்க நானும் எல்லாரும் சந்தோஷப்படுவோம். என்ன செய்ய, பாக்கியா தான் கொஞ்சம் கூட மனசு மாற மாட்டேங்கிறாளே, என்ன இருந்தாலும் நீ பாக்கியாவை புரிஞ்சுக்கிட்டல அதுவே போதும்னு சொல்லிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே சுதாகரோட வீட்டில் சுதாகருக்கு பாக்கியா இந்த ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்துறது கொஞ்சம் கூட பிடிக்காததுனால இங்கே சுதாகரும் அவரோட ஒய்ஃபும் இனியாவை கூப்பிட்டு பேசுகிறாங்க. இனியா தப்பாக நினைக்காத, நாங்கள் உன்னோட நல்லதுக்காக பேசிகிட்ருக்கோம், உன்னோட மாமனார் மாமியார் நாங்கள் என் பேச்சை நீ கேட்கணுன்னு நாங்கள் ஆசைப்படுறோம். உன் அம்மா முதல்ல பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்தாங்க, அந்த ஒரு நம்பிக்கையிலையும் அந்த ஒரு எண்ணத்துலையும் ஒன்று எங்கள் வீட்டுக்கு மருமகளாக்கணும். ஆனால் இப்போ எங்கள் சொந்தக்காரங்க மத்தியில் எங்களை உங்கள் அம்மா பாக்கியலட்சுமி தலை குனிய வச்சுட்டாங்க. ஒரு சின்ன கடையை நடத்துறதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல. உங்கள் அம்மா பாக்கியா கிட்ட நீயே எடுத்து சொல்லி அந்த பிஸ்னஸ் வேண்டான்னு அந்த கடையை இழுத்து மூட வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இனி பாக்கியா பிஸ்னஸ் செய்யணும்னா வேணும்னா என்கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு போக சொல்லு. 50 லட்ச ரூபா கொடுத்த என்னால் மேற்கொண்டு பணத்தை தர முடியாதா? உதவி செய்ய தயாராக இருக்கேன். ஆனால் என்னை பற்றி தப்பாக பேசுனதுக்கும் என்னை அவமானப்படுத்தினதுக்கும் உங்கள் அம்மா பாக்கியலட்சுமி என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு பணத்தை வாங்கிக்க சொல்லு. ஆனால் இந்த சின்ன கடைக்கு அவங்க ஓனராக இருக்கக்கூடாது. உங்கள் அம்மா கிட்ட நீயே சொன்னாதான் அவங்க உனக்காக ஏதாவது செய்வாங்கன்னு தான் உன்கிட்ட பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன்னு இனியா கிட்ட இங்கே சுதாகர் சொன்ன உடனே இனியா ரொம்ப கோவமா, போதும் அங்கிள், இதுக்கு மேலே எங்கள் அம்மா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நீங்கள் தான் எங்கள் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா எங்கள் அம்மா ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து நல்லபடியாக நடத்திட்டு இருந்தப்ப எங்கள் குடும்பத்தை ஏமாற்றி அந்த ரெஸ்டாரண்ட்டை எனக்காகன்னு பொய் சொல்லி வாங்கினது நீங்கள். அப்போ மன்னிப்பு கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறது நீங்கள் தானே. எங்கள் அம்மா கிட்ட பிஸ்னஸ் செய்ய வேண்டான்னு நான் போய் சொல்லணுமா? முடியவே முடியாது.
எங்கள் அம்மா பெருசாக எதுலேயும் ஆசைப்பட்டதில்லை. பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறணும், படிக்கலைனாலும் தன்னம்பிக்கையோட உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? அப்படி என்ன எங்கள் அம்மா உங்களை அவமானப்படுத்திட்டாங்க? கேள்வி கேட்டாங்க. ஏன் நீங்கள் ஏமாத்துனீங்க, அதனால் வந்து கேள்வி கேட்டாங்க. இதில் எந்த தப்பும் இல்லை. உங்கள் வீட்டு மருமகளாக நான் தான் இருக்கேன். ஆனால் எங்கள் அம்மா பிஸ்னஸ் செய்யக்கூடாதுன்னு சொன்ன உங்கள் யாருக்கும் உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை. நானும் எங்கள் அம்மா கிட்டே இதை பற்றி பேச போகிறதில்ல. எங்கள் அம்மாவோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக இனியா இங்கே சுதாகரையும் சுதாகரோட மனைவியவும் வெளுத்து வாங்கிட்டு போயிடுறாங்க. உடனே சுதாகரோட மனைவி சுதாகர் கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட நம்ம குடும்பத்துக்கு ஒத்து போகாத இந்த கோபி வீட்டிலேருந்து பொண்ணு எடுத்ததுக்கு நமக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இப்போ என்னங்க செய்ய போறீங்கன்னு சுதாகர் கிட்ட கேட்க சுதாகர் யோசிக்கிறாரு. உடனே தாங்கிட்ட வேலை பார்க்குற ஒரு ஆளை வர வச்சு, ஏற்கனவே பாக்கியா அந்த சின்ன ஹோட்டல் ஆரம்பிச்சப்ப ஏதோ கவுன்சிலர் மூலமாக பிரச்சனை வந்ததா எனக்கு தெரிய வந்தது. அந்த கவுன்சிலரை நான் பார்க்கணும், உடனே நம்ம ஆஃபீஸ்க்கு வர சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, பணம் கொடுத்தா யாரும் என்ன வேணாலும் செய்வாங்கன்னு எனக்கு தெரியும். கவுன்சிலர் மூலமாக மறுபடியும் பிரச்சனை செஞ்சு அந்த ஹோட்டலை மூட வைப்பேன் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு முடிவெடுக்கிறாரு சுதாகர். சுதாகரை பார்க்க கவுன்சிலர் தன்னுடைய ஆளுங்களோட வந்து ஆஃபீஸில் சிரித்து பேசிகிட்டு இருக்காரு. உடனே சுதாகரும், ஏழுமலை நீங்கள் தானா? உங்களை பற்றி நல்லா தெரியுமே, எனக்கு இந்த பாக்கியாவை பிடிக்காது, உங்களுக்கு கொஞ்சம் கூட பாக்கியா பிஸ்னஸ் செய்கிறது பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உங்கள் உதவியை கேட்டு உங்களை வர சொல்லலாம்னு நினச்சேன். எவ்வளோ பணம் வேணாலும் வாங்கிக்கோங்க, ஆனால் அந்த சின்ன கடையை பாக்கியா நடத்தவே கூடாதுன்னு சொல்ல உடனே கவுன்சிலர் ஏழுமலை சொல்கிறாரு, நானும் முடிஞ்ச அளவு பிரச்சனை செஞ்சேன் சார். ஆனால் அந்த பாக்கியலட்சுமி என்னை மினிஸ்டர்கிட்ட மாட்டி விட்டு ரொம்ப அவமானப்படுத்திட்டா. அதுக்கு அவங்களுக்கு சரியான பதில் கொடுக்கணும்னு தான் நானும் காத்துட்ருக்கேன். ஆனால் நீங்கள் பணம் கொடுத்துல என்னை வந்து ஏதாவது செய்யணும்னு சொல்கிறீங்க. பணத்தை வாங்கினேன்னா கண்டிப்பாக பாக்கியாவோட ஹோட்டலை நடத்த விட மாட்டேன். ஒரு 75 லட்சம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரியே உங்கள் சம்மந்தி பாக்கியாவை உங்ககிட்டயே மன்னிப்பு கேட்க வைக்கிறேன். அந்த பாக்கியாவை எனக்கும் பிடிக்காது, அதனால் இதெல்லாம் செய்ய நான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சுதாகர் கிட்ட சொல்ல, நான் நினச்சதை நீங்கள் செஞ்சு முடிக்க போகிறீங்க, எவ்வளோ பணம் வேணாலும் தரேன் அப்படின்னு சுதாகர் கிட்ட சுதாகர் உடனே அங்கே ஏழுமலையை வர வச்சு பேசியெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நிறைய பணத்தையும் எடுத்து கொடுக்க ஏழுமலை ரொம்ப சந்தோஷமாக தன்னுடைய ஆளுங்க கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா, அந்த பாக்கியலட்சுமி நிறைய பேர்கிட்ட பிரச்சனை செய்கிறாங்க போல, என்னவோ அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு மினிஸ்டர் அந்த பெருமாள்னு எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு பிடிக்காத ஒரு ஆளுனா அது பாக்கியலட்சுமி தான். இந்த சுதாகர் சொன்ன மாதிரியே செஞ்சால் சுதாகர் மூலமாக நிறைய பணம் கிடைக்கும் போலயே அப்படின்னு அங்கேருந்து ஏழுமலை அவங்க ஆளுங்க கிட்ட எல்லாம் பேசிகிட்டே கிளம்புறாங்க. எப்பயும் போல் இங்கே வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்ப பாக்கியாவுக்கு ரொம்ப நேரமாகுது. ஏன்னா முன்ன மாதிரி இல்லாமல் பாக்கியா விதவிதமாக சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்க கஸ்டமர் எல்லாரும் விரும்பி பாக்கியாவோட அந்த சின்ன ஹோட்டல் கடைக்கு வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. வந்தவங்க எல்லாரும் வீட்டுக்கும் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு போகிறதுனால பாக்கியா சமைச்சு சமைச்சு ரொம்ப நேரமாயிருது வீட்டுக்கு போக. இதை தெரிஞ்சுக்கிட்ட கோபி தன்னுடைய கார் எடுத்துட்டு இங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கே வந்துடுறாரு. உடனே, அக்கா இன்றைக்கும் கோபி சார் வந்துட்டாரு. நீ கிளம்புனாதான் அவர் இங்கேருந்து கிளம்புவார் போல. பரவாயில்லக்கா, உனக்கு உதவி செய்ய உன் பசங்க கோபின்னு எல்லாரும் மனசு மாதிரி இங்கே வர்றது பார்க்க சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் கோபி சார் என்னக்கா உன்னை பார்த்துக்கிட்டே இருக்காரு, அவர் இங்கே சாப்பிட வந்தாரா என்ன ஏதுன்னு விசாரிக்கா அப்படின்னு சொல்ல, என்ன கோபி இங்கே சாப்பிட வந்தீங்களா இல்லை காஃபி ஏதாவது வேணுமா? என்ன அப்பப்போ இந்த என் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டுருக்கீங்க, உங்களுக்கு உங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வேலையே இல்லையான்னு பாக்கியா கேட்குறாங்க. என்ன பாக்கியா இப்படி சொல்லிட்ட, உன்னை கவனிக்கிறது தான் என் வேலை, உன்னை நல்லா பார்த்துக்கணுன்னு நான் ஆசைப்படுறேன். என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த பக்கமாக வந்தேன், அப்படியே உன்னை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன், இதில் என்ன தப்பு இருக்குது? அது மட்டும் இல்லை பாக்கியா, நீ தனியாக இருந்து வேலை செய்கிற, இந்த சின்ன கடையாக இருந்தாலும் உனக்கு பிரச்சனை செய்ய நிறைய பேர் வராங்கன்னு செழியன் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். இனி அந்த கவுன்சிலர் மட்டும் இல்லை, வேற யார் வந்தாலும் உனக்கு சப்போர்ட் பண்ண நான் இருக்கேன். நீ உன் வேலையை பாரு, நான் உன்னை பார்த்துக்கிறேன், அவ்வளவுதான் அப்படின்னு இங்கே பாக்கியா ஒவ்வொரு வேலையாக செஞ்சிட்ருக்க, கோபியும் அங்கே துணையாக உட்காந்துட்ருக்க, இங்கே பணம் வாங்கின இங்கே கவுன்சிலரும் தன்னுடைய ஆளுங்களை கூப்பிட்டுட்டு எப்பயும் போல் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து பிரச்சனை செய்கிறாரு. என்ன பாக்கியா ரொம்ப திமிரா அந்த மினிஸ்டர்கிட்ட என்னை மாட்டி விட்டுட்டு இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு நினச்சி வந்துட்டீங்களா? இந்த கடையே இல்லாமல் செஞ்சிருவேன் தெரியும்ல அப்படின்னு பேச ஆரம்பிக்க உடனே கோபி, இரு பாக்கியா இரு, நீ ஏன் வந்து இவ்வளோ யோசிக்கிற, நான் இருக்கேன்ல. என்ன சார் வேணும் உங்களுக்கு? பாக்கியாவுக்கு துணையாக நான் இருக்கேன், எது பேசணுன்னாலும் என்கிட்ட பேசுங்க. அதை விட்டுட்டு ஆளுங்களை கூப்பிட்டு வர்றது பிரச்சனை செய்கிறதுன்னு செஞ்சீங்கன்னா அப்புறம் நான் சும்மா விட மாட்டேன்னு பாக்கியாவுக்கு பதிலாக கோபி பேச உடனே அங்கே இருந்த எல்லாரும், அப்போ பாக்கியா ஆளுங்களெல்லாம் வேற இங்கே உட்கார வச்சிட்ருக்காங்களா, அது மட்டும் இல்லாமல் பிரச்சனை செஞ்சால் இவர் வேற வெளுத்து வாங்கிடுவார் போல ரொம்ப கோபமாக பேசுகிறாருன்னு சொல்லிட்டு இப்போ என்ன உங்களுக்கு வேணும் அப்படின்னு கோபி கேட்ட உடனே, அது வேற ஒன்றும் இல்லை, இந்த அம்மா கடை வச்சு நடத்துறது எங்களுக்கு பிடிக்கல, எங்கள் ஏரியாவில் இவங்க கடை வைக்கவே கூடாது, வேற எங்கேயாவது ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க சொல்லுங்கள், இவங்க சாப்பாடெல்லாம் சரியில்லைன்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, ஏழுமலை பொய் சொல்லாதீங்க, உங்களால் பாக்கியாவுக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கு, இங்கேருந்து கிளம்புறியா இல்லையான்னு சொல்ல, அப்போ நாங்கள் எல்லாரும் இங்கேயே உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுவோம், பிரச்சனை செய்வோம், உன்னால் யார்கிட்ட போய் சொல்ல முடியுமோ சொல்லிக்க அப்படின்னு இங்கே வந்த கவுன்சிலரும் அவங்க ஆளுங்களை எல்லாரையும் உட்கார வச்சு ட்ரிங்க்ஸ் பண்ண வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க கேட்குற சாப்பாடெல்லாம் பாக்கியா செஞ்சு கொடுக்கணும்னு பிரச்சனை செய்கிறாரு. கோபி எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அங்கே ஏழுமலை சுதாகர் சொன்ன மாதிரியே பிரச்சனை செஞ்சு பாக்கியாவை அந்த ஹோட்டல் நடத்த விடக்கூடாதுன்னு சொல்லி வேணும்னே இப்படியெல்லாம் செஞ்ச உடனே இருந்த கோபியும் பாக்கியாவுக்காக கோவப்பட்டு ஏழுமலை கவுன்சிலர்னு கூட பார்க்காம பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. என்ன நினச்சிட்ருக்க, போனா போதுன்னு அமைதியாக இருந்தா உன் விருப்பத்துக்கு என்ன வேணாலும் செய்வியா? பாக்கியாவுக்கு யாரும் இல்லைன்னு நினச்சி வந்தியா என்ன? பாக்கியாவுக்கு துணையா நான் இருக்கேன், நீ எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருந்துக்க, நீ என்னென்ன செஞ்சேன்னு எல்லாத்தையும் ஆதாரமாக எடுத்து வச்சிருக்கேன், போலீஸ்கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன் உன் நிலமையே வேற மாதிரி ஆயிரும். அது மட்டும் இல்லை, மினிஸ்டர்கிட்ட மறுபடியும் நீ செஞ்ச ஆதாரத்தெல்லாம் காமிச்சேன்னு வை, இருக்கிற வேலையும் இல்லாமல் அப்புறம் தனியாக தான் வந்து நிற்கணும், கூட ஆளுங்க இருந்தால் என்ன வேணாலும் பேசுவியா?
ரெண்டு பேர் தனியாக இருந்து வேலை செஞ்ச தப்பா? நீ ஆளுங்களை கூப்பிட்டுட்டு வந்து பிரச்சனை செய்வ, பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருப்போமான்னு அங்கே இருக்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் கோபி கேள்வி கேட்க வரவங்க போகிறவங்கன்னு எல்லாரும் கவுன்சிலர் செஞ்சது பெரிய தப்புன்னு இங்கே பாக்கியாவுக்கும் கோபிக்கும் சப்போர்ட் பண்ணும்போது அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாரு இங்கே வந்து கவுன்சிலர் ஏழுமலை. உடனே இங்கே கோபி கூப்பிட்டு கேட்குறாரு, ஆமாம் நீ அடிக்கடி இப்படி செய்ய வரியே, நீயா தான் பிரச்சனை செய்ய வரியா, இல்லை யாரோ உன்கிட்ட சொல்லி கொடுத்து இப்படிலாம் செய்ய வைக்கிறாங்களான்னு கேட்க, நீ தான் கரெக்டாக புரிஞ்சிருக்க, எனக்கு ஏற்கனவே பாக்கியாவை பிடிக்காது, ஆனால் எனக்கு முன்னாடியே பாக்கியாவை பிடிக்காத நிறைய பேர் இருக்காங்க போல, அதான் அந்த சுதாகரை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு ட்ரிங்க்ஸ் பண்ண அங்கே வந்து கவுன்சிலரும் சுதாகர் தான் பணம் கொடுத்து இப்படியெல்லாம் செய்ய சொன்னார், பணத்தை வாங்கினேன்னா அதனால தான் ஆளுங்களை கூப்பிட்டு வந்து பிரச்சனை செஞ்சேன்றதை ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால அப்படியே சொல்லிடுறாரு. இதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட செல்வியும், அக்கா பாத்தியா அங்கே இனியாவோட மாமனார் சுதாகர் எப்படிப்பட்ட வேலையை செஞ்சுருக்காருன்னு, நான் கூட இந்த கவுன்சிலர் வேணும்னே திட்டம் போட்டு பிரச்சனை செய்கிறாருன்னு நினச்சேன், ஆனால் பிரச்சனைக்கு பின்னாடி அந்த சுதாகர் இருந்திருக்காருக்கா. நல்ல வேளை கோபி சார் இன்னைக்கு இந்த ஏழுமலையை வெளுத்து வாங்கி உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு, இனி உன் சம்மந்தி எப்படிப்பட்டவர்னு இந்த கோபி சாருக்கு தெரிய வந்திருக்கும்ல அப்படின்னு இங்கே செல்வி சொல்ல ரொம்ப கோவமாக பாக்கியா இங்கே வந்து கோபிக்கிட்ட கேட்குறாங்க, பார்த்தீங்களா கோபி, உங்கள் சம்மந்தி நல்லவர்னு எல்லாரும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினீங்களே, நான் பிஸ்னஸ் செஞ்சால் அந்த சுதாகருக்கு என்னங்க பிரச்சனை, இப்படி அடுத்தவங்க கிட்ட பணம் கொடுத்து பிரச்சனை செய்ய சொல்ல அவங்களுக்கு என்னங்க உரிமை இருக்குது, முதல்ல இது எனக்காக சப்போர்ட் பண்ண நீங்கள் சுதாகரை பற்றி இப்பயாவது தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு பாக்கியா கோவமாக கேள்வி கேட்க, பிரச்சனை செய்ய வந்த ஏழுமலை மூலமாக சுதாகரோட உண்மையான முகம் என்னன்னு இங்கே கோபி புரிஞ்சுக்கிறாரு. சுதாகர் மேலே கோபிக்கு இருந்த மரியாதை ஒன்றும் இல்லாமல் போனது மட்டும் இல்லாமல் சுதாகர் ரொம்ப தப்பானவர்னு புரிஞ்சுக்கிட்டு கோவம் வருது கோபிக்கு. மறுபடியும் பாக்கியா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் பாக்கியாவுக்கு பாதுகாப்பாக நல்லபடியாக கோபி பாக்கியாவை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வராரு. வீட்டுக்கு வந்த கோபிக்கு சுதாகரை பற்றி தெரிஞ்ச உடனே அவரால் தாங்கிக்க முடியல. இவ்வளோ பிரச்சனை செய்கிற சுதாகர் என் பொண்ணு இனியாவோட வாழ்க்கையிலையும் பிரச்சனை செஞ்சு அவளை வீட்டுக்கு அனுப்பிடக்கூடாது. ஆனாலும் சுதாகர் செஞ்ச தப்புக்கு சரியான பதில் கொடுத்தாகணும். ஏன்னா பாக்கியா எந்த தப்பும் செய்யலையே, பாக்கியாவுக்கு தானே நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது சுதாகர் வீட்டில் இருந்து இனியா, நிதிஷ், சுதாகரோட மனைவின்னு எல்லாரும் ஈஸ்வரியை பார்க்கறதுக்காக வராங்க. ஈஸ்வரி இங்கே தன்னுடைய சம்மந்தியை பார்த்த உடனே எல்லாரையும் உட்கார வச்சுட்டு, பாக்கியா சம்மந்தி வீட்டிலேருந்து எல்லாரும் வந்திருக்காங்க, காஃபி எடுத்துகிட்டு வா பாக்கியா அப்படின்னு சொல்லும்போது பாக்கியாவும் வரும்போது சுதாகர் பார்க்க பாக்கியா முறைக்கிறாங்க. அங்கே இருந்த கோபியும், என்ன சுதாகர் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு விசாரிக்க இங்கே சுதாகர் சொல்கிறாங்க, கோபி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. உடனே இனியாவும், அங்கிள் எங்கள் அம்மாவோட பிஸ்னஸை பற்றி மட்டும் பேசாதீங்கன்னு சொல்கிறாங்க. நீ அமைதியாரு இனியா அப்படின்னு நிதிஷோட அம்மா சொல்லிடுறாங்க. உடனே இங்கே ஈஸ்வரி முன்னாடி சொன்னாதான் பாக்கியா அவமானப்பட்டு நிற்பாங்கன்னு சுதாகர் ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க.
அதான் சம்மந்தி அம்மா பாக்கியலக்ஷ்மி ஒரு சின்ன கடை வச்சு நடத்துகிறாங்க. அந்த கடையை இவங்க இனி நடத்தக்கூடாது. ஏன்னா நீங்கள் ஒரு பெரிய குடும்பம்னு நம்பிட்டு இருக்காங்க என் சொந்தக்காரங்க. இப்போ சம்மந்தி ஒரு சின்ன கடை வச்சு நடத்துறது எல்லாருக்கும் தெரிய போய் என்னை கூப்பிட்டு ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. இப்படிப்பட்ட குடும்பத்துலையா பொண்ணு எடுத்துருக்குறீங்க, உங்களுக்கா வந்து வசதியான குடும்பத்துலேருந்து பொண்ணு கிடைக்கலன்னு கேட்குறாங்க. எனக்கும் நிதிஷ்க்கும் ரொம்ப அவமானமாக இருக்குது. அதனால் பாக்கியலக்ஷ்மி இனி பிஸ்னஸ் நடத்தக்கூடாது. அவங்க வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு நினச்சா நானே பணம் கொடுத்து உதவி செய்கிறேன். ஆனால் பாக்கியா கிட்ட நீங்கள் தான் பேசணும்னு ஈஸ்வரி கிட்ட சொல்ல, உடனே ஈஸ்வரியும் பாக்கியாவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, பாத்தியா சம்மந்தி வீட்டில் உள்ளவங்க அவமானப்பட்டு நிற்கிறாங்களாம் ஒன்னால், உன் பிஸ்னஸால். இனியாவோட வாழ்க்கையில் பிரச்சனை வரக்கூடாதுன்னா நாளையிலேருந்து நீ வேலைக்கு போக வேண்டாம், நீ அந்த கடையை வச்சு நடத்த வேண்டாம், அந்த கடை மூலமாக பெருசாக என்ன ஒரு வருமானமும் லாபமும் உனக்கு கிடைக்க போகுது அப்படின்னு ஈஸ்வரி திட்ட ஆரம்பிக்க, இங்கே பாக்கியா கண் கலங்கி நிற்க அதை பார்த்து சுதாகர் சிரிக்கிறாரு. உடனே கோபி சொல்கிறாரு, போதும் சம்மந்தி, பாக்கியாவை பற்றி யாராவது தப்பாக பேசுனீங்க அவ்வளவுதான். ஏன்னா பாக்கியா யாரையும் ஏமாத்தலை, நீங்கள் தானே பாக்கியாவை ஏமாத்திருக்கீங்க. நீங்கள் யாரெல்லாம் அனுப்பி பிரச்சனை செஞ்சீங்கன்னு நான் சொல்லட்டுமா? அந்த கவுன்சிலர் ஏழுமலைக்கு நிறையா பணம் கொடுத்து பிரச்சனை செய்ய அனுப்புனது நீங்கள் தானே. நீங்களே முதல்ல ஒழுங்கான ஒரு வேலை செய்யாமல் இப்படி பிரச்சனை செய்கிற ஆளுங்களோட இருக்கிறீங்க. நீங்கள் யார் பாக்கியாவை பற்றி பேச? அப்படி உங்கள் சொந்தக்காரங்க கேட்டால் சொல்லுங்கள், பாக்கியாவை ஏமாற்றி தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கினேன், அதனால தான் பாக்கியாவோட நிலமை இப்படி இருக்குது, அதனால தான் பாக்கியா சின்ன கடைக்கு ஓனர் ஆயிருக்காங்கன்னு உங்கள் பக்கம் இருக்கிற தப்பை சொல்ல வேண்டியதானே. இங்கே பாக்கியாவை வந்து பிஸ்னஸ் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும் சுதாகர், நீங்கள் ரொம்ப நல்லவர் நினச்சி நானே ஏமாந்துட்டேன். ஆனால் உங்களோட உண்மையான முகம் என்னன்னு அந்த கவுன்சிலர் ஏழுமலை மூலமாக நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். நீ எல்லாம் என்ன ஆளுன்னு இவ்வளோ தைரியம் இருந்தால் வீடு தேடி வந்து பாக்கியா பிஸ்னஸை பற்றி பேசுவ. முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போ. நீ செய்கிறதே பெரிய தப்பு. இதில் பாக்கியா பிஸ்னஸ் செஞ்சால் உனக்கு அவமானமாக இருக்கா? உன்னை சம்மந்தின்னு சொல்லதான் நான் தலை குனிஞ்சு நிற்கணும் போல. இனியா நீ என்னம்மா நினைக்கிறேன்னு கேட்க, அப்பா இப்போ தான் நீங்கள் சரியாக பேசுகிறீங்க. வீட்டில் இருக்க யாரும் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன்ப்பா. என் மாமனார் மாமியார் நிதிஷ்னு எல்லாரும் அம்மா மேலே உள்ள கோவத்தில் அம்மா இந்த சின்ன பிஸ்னஸ் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நான் அம்மாவுக்கு தான்ப்பா சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல கோபி சொல்கிறாரு, வீடு தேடி வந்ததுனால பொறுமையாக உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கேன் சுதாகர். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் பாக்கியாவுக்கு பிரச்சனை தரீங்கல்ல, அதெல்லாம் இனி என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. பாக்கியாவுக்கு துணையாக நான் இருக்கேன். வீடு தேடி வந்து இப்படி பேசினா மனசு மாறிடுவோம், பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு போக விடாமல் செஞ்சிருவோம்னு நினச்சிங்களா? எங்களுக்கு பிடிச்சதை நாங்கள் செய்கிறோம். உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு அமைதியாக பொறுமையாக இருங்க.
பாக்கியா பிஸ்னஸ் செய்வா, பாக்கியாவுக்கு துணையாக நான் இருக்கேன். அதனால் வீடு தேடி வந்து பிரச்சனை செய்யணும்னு நினச்சா சம்மந்தின்னு பார்க்க மாட்டேன், அசிங்கப்படுத்தி அனுப்பிடுவேன். மரியாதையாக வீட்டை விட்டு வெளியில் போயா அப்படின்னு சொல்லிடுறாங்க கோபி சுதாகரை பார்த்து. இதை எதிர்பார்க்காத சுதாகர், நிதிஷ்னு எல்லாரும் அவமானப்பட்டு ரொம்ப கோவத்தில், இனியா வரியா இல்லை உங்கள் வீட்லேயே இருக்கிறியா அப்படின்னு நிதிஷ் கேட்க, வரேங்க, அதான் எங்கள் அப்பா தெளிவாக பேசிட்டாரே, இனி என்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேச மாட்டீங்கல்ல அப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா, நல்ல முடிவை தெளிவாக சொன்னீங்க, இனியாவது இவங்களுக்கெல்லாம் புரியுதான்னு பார்ப்போன்னு இனியாவும் நிதிஷ் கூடயே கிளம்பி போயிடுறாங்க. பாக்கியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டு கோபி பேசின பேச்சால தலை குனிஞ்சி அவமானப்பட்டு சுதாகர் அங்கேருந்து போறாரு. கோபி இப்படி பேசுனதை பார்த்துட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க, என்ன கோபி நல்லா தானே இருந்த, இப்போ என்ன உனக்கு ஆச்சுன்னு இப்படி சம்மந்திக்கிட்ட, வாய்க்கு வந்தபடி பேசி அனுப்பிட்டியே கோபி, நீ செய்யறது ரொம்ப தப்புன்னு சொல்றாங்க ஈஸ்வரி. நம்ம குடும்பத்துக்காகவும் பாக்கியாவுக்காகவும் தானே சம்மந்தி நல்ல விதமாக பேசினாருன்னு சொல்ல, யார் நல்லவங்கன்னு தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம பேசுறீங்கம்மா, சுதாகர் ஒன்றும் நம்ம நினைக்கிற மாதிரி நல்லவர்லாம் இல்லை, அவர் பாக்கியாவுக்கு எவ்வளோ பிரச்சனை செஞ்சுருக்காருன்னு எனக்கு தானே தெரியும். இனி நான் பாக்கியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், என் சம்மந்தியாக இருந்தாலும் சுதாகர் செஞ்சது தப்புன்னா தப்புன்னு சொல்லி இப்படி தான் அவமானப்படுத்தி அனுப்பேன். பாக்கியா நீ கவலைப்படாத, நீ பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறணும், உனக்கு எந்த உதவியாக இருந்தாலும் நான் செய்கிறேன் பாக்கியா அப்படின்னு எப்பயும் போல இல்லாமல் பாக்கியாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு சுதாகரோட உண்மையான குணத்தை தெரிஞ்சுக்கிட்ட கோபி இப்படி ஒரு முடிவெடுத்து பேசுனதுனால பாக்கியா சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இந்த பாக்கியா என் பையன் கோபியோட மனசையே மாற்றிட்டாளே, பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுற கோபியால் இனி இனியா வாழ்க்கையில் சுதாகராலையும் பிரச்சனை வரக்கூடாதே அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரி. கோபி தனக்கு துணையாக இருக்கிறதுனாலையும் கோபி எப்பயும் இல்லாமல் சுதாகரை வெளுத்து வாங்கி தனக்கு சப்போர்ட் பண்ணதால் பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கோபிக்கு நன்றி சொல்கிறாங்க.